கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். துதியின் வல்லமை. திருத்தூதர் பணிகள் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஆறு முடிய வசனங்கள். நள்ளிரவில் பவுலும் சீலாவும் கடவுளுக்கு புகழ்பா பாடி இறைவனிடம் வேண்டினர். மற்ற கைதிகளோ இதனை கேட்டுக்கொண்டிருந்தனர். திடீரென ஓர் பெரிய நிலநடுக்கம் ஏற்பட்டது. சிறைக்கூடத்தின் அடித்தளமே அதிர்ந்தது. உடனே கதவுகள் அனைத்தும் திறந்தன. அனைவரின் விலங்குகளும் கழன்று விழுந்தன. பிரியமானவர்களே, இன்று நம்முடைய வாழ்விலும் சத்துருவானவன் பலவிதமான தடைகளை கொண்டு வரலாம். வேதத்திலே அப்போஸ்தலரான பவுல் நற்செய்தி அறிவித்த நாட்களிலே பலவிதமான தடைகள், அடிகள், பாடுகள், சிறைச்சாலை அனுபவங்கள் போன்றவைகளை சாத்தான் கொண்டு வந்தான். ஒரு சமயம் சிறையிலே பவுலும் சீலாவும் கைகள் கால்கள் கட்டப்பட்ட நிலையிலே இருந்தனர். நள்ளிரவிலே அவர்கள் துதித்து பாடும்போது சிறையின் அஸ்திபாரங்கள் அசைந்தது, கதவுகள் திறந்தது, அவர்களின் கட்டுக்கள் உடைந்தது. காரணம், அவர்களின் துதியின் வல்லமை அவர்களது கட்டுக்களை உடைத்தது. பிரியமானவர்களே, இன்று எந்தவிதமான கட்டுக்கள், பிரச்சனைகள், தடைகள் உங்கள் வாழ்வில் காணப்பட்டாலும் அவை எல்லாவற்றையும் துதியினால் உடைக்கலாம். நம் வாழ்வில் ஜெபம் இருந்தால் எந்த விதமான கட்டுக்களாயிருந்தாலும் அவற்றை உடைத்து விடலாம். அவற்றால் உங்களை மேற்கொள்ள முடியாது. யாக்கோபுக்கு விரோதமான மந்திரமில்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. உங்கள் வாழ்வில் இறைவன் இருந்தால் எந்தவிதமான பிரச்சனைகளையும் நீங்கள் மேற்கொள்ளலாம். அவைகளை மேற்கொள்ள இறைவன் உங்களுக்கு பலன் தருவார். அன்பு இறைவா, எங்கள் வாழ்வின் ஆசிர்வாதத்தை தடை செய்யும் எல்லா கட்டுகளையும் நாங்கள் துதியினால் உடைக்க எங்களுக்கு உதவி செய்யும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.